ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் தொடர்ச்சி. Michael Bernard Beckwith. படைப்பு எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒருவர் ஒவ்வொரு முறை சிந்திக்கும் போதும் அல்லது நீண்ட நாட்களாக பழக்கப்பட்டுவிட்ட விதத்தில் யோசிக்கும் போதும் அவர்கள் படைப்பு இயக்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்தகைய எண்ணங்களிலிருந்து ஏதாவது ஒன்று உருவாகப் போவது நிச்சயம். உங்களது இன்றைய சிந்தனை உங்களது நாளைய வாழ்க்கை. உங்கள் வாழ்வை நீங்கள் உங்கள் சிந்தனையால் படைக்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் எப்போதும் படைத்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் எவற்றை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அல்லது எவற்றில் அதிக கவனம் செலுத்துகிறீர்களோ அவை உங்களது வாழ்வாக மலரும். இயற்கையின் பிற விதிகள் போலவே இவ்விதியும் கனகச்சிதமாய் இயங்கக்கூடியது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிருஷ்டிக்கிறீர்கள். எதை விதைக்கிறீர்களோ அதை அறுவடை செய்வீர்கள். உங்கள் எண்ணங்கள் தான் விதை. உங்களது அறுவடை நீங்கள் விதைக்கும் விதையை பொறுத்தே இருக்கும். நீங்கள் எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் குறை கூறுவதற்கான இன்னும் பல சூழல்களை ஈர்ப்பு விதி ஆற்றலுடன் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள்தான் குறை கூறிக்கொண்டிருக்க வேண்டும் என்றில்லை. வேறு எவராவது குறை கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்து அதில் முழு கவனத்தையும் செலுத்தி அவர்கள் பால் இரக்கம் கொண்டு அவர்களுடன் நீங்கள் ஒத்து போகும்போது கூட குறை கூறுவதற்கான மேலும் பல சூழல்களை உங்கள் வாழ்வில் நீங்கள் கவர்ந்து இழுத்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்களால் எவற்றில் கவனம் செலுத்துகிறீர்களோ அவற்றை ஈர்ப்பு விதி அப்படியே துல்லியமாக பிரதிபலித்து உங்களுக்கு திருப்பி அளிக்கும். இச்சக்தி மிக்க அறிவின் உதவியுடன் நீங்கள் சிந்திக்கும் விதத்தை மாற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்வு முழுவதிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நிகழ்வையும் ஒட்டுமொத்தமாக மாற்ற உங்களால் முடியும். பில் ஹாரிஸ், ஆசிரியர் மற்றும் சென்டர் பாயிண்ட் ஆய்வு அமைப்பின் நிறுவனர். எனக்கு ராபர்ட் என்றொரு மாணவர் இருந்தார். என்னுடைய இணையதள வகுப்பு ஒன்றில் அவர் பங்கெடுத்து கொண்டிருந்தார். அதன் ஒரு பகுதியாக என்னுடன் நேரடியாக மின் அஞ்சலில் தொடர்பு கொள்ள அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருந்தது. ராபர்ட் தன்பால் புணர்ச்சிக்காரர். அவர் எனக்கு எழுதிய மின்னஞ்சலில் அவரது வாழ்வில் தான் வெறுத்து ஒதுக்கும் அனைத்து யதார்த்தங்களையும் சுட்டிக்காட்டியிருந்தார். அவரது வேலையில் சக ஊழியர்கள் கூட்டமாக சேர்ந்து கொண்டு அவரை சீண்டினர். அவர்கள் அவரிடம் நடந்து கொண்ட விதங்கள் அருவருக்கத்தக்கவையாக இருந்ததால் அவர் எப்போதும் மன இறுக்கத்துடனேயே இருந்து வந்தார். அவர் தெருவில் நடந்து செல்லும் போது இப்படிப்பட்டவர்களை வெறுக்கும் மக்கள் அவரை ஏதாவது ஒரு வழியில் துன்புறுத்த விரும்பி அவரை வசைபாடினர். அவர் ஒரு நகைச்சுவை நடிகராக விரும்பினார். அவர் மேடையில் தோன்றும் போதெல்லாம் அவரது கேள்வி மேல் கேள்வி கேட்டு பார்வையாளர்கள் அவரை துன்புறுத்தினர். அவரது மொத்த வாழ்க்கையும் சந்தோஷமின்மையாலும் துயரத்தாலும் நிறைந்திருந்தது.
இந்த காரணத்தால் அவர் தாக்கப்பட்டதை சுற்றியே அவை அனைத்தும் அமைந்திருந்தன. தனக்கு என்ன வேண்டாம் என்று அவர் விரும்புகிறாரோ அதில்தான் அவர் தன் முழு கவனத்தையும் குவிக்கிறார் என்பதை நான் அவருக்கு சுட்டிக்காட்டினேன். அவர் எனக்கு அனுப்பிய மின்னஞ்சலை அவருக்கே திருப்பி அனுப்பி அவரிடம், இதை மீண்டும் படித்து பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் வேண்டாம் என்று விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் பற்றி எனக்கு எழுதி அனுப்பியிருப்பதை பாருங்கள். இவை குறித்து நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை என்னால் உணர முடிகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சி பூர்வமாக அணுகும்போது அவை இன்னும் விரைவாக நடைபெற துவங்கும் என்று கூறினேன். தான் இதயபூர்வமாக விரும்பும் விஷயங்கள் குறித்து அவர் உண்மையிலேயே கவனம் செலுத்த துவங்கினார். அடுத்த 7-8 வாரங்களில் நடந்தவற்றை அற்புதம் என்றுதான் கூற வேண்டும். அவரது அலுவலகத்தில் அவருக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் ஒன்று வேறு பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டனர், அல்லது வேலையிலிருந்து விலகி சென்றனர், அல்லது அவரை தொந்தரவு செய்யாமல் அவரை விட்டு தூர சென்றனர். அவரது தனது வேலையை நேசிக்க துவங்கினார். அவரை யாரும் இப்பொழுது துன்புறுத்தவில்லை. அவர் அங்கிருந்து மறைந்து விட்டனர் அவர்கள். அவர் நகைச்சுவை மேடைகளில் தோன்றியபோது மக்கள் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினர். எவரும் அவரை கேள்விகள் கேட்டு எதுவும் தொந்தரவு செய்யவில்லை. அவர் தனக்கு என்ன வேண்டாம், தான் எதற்கு பயப்படுகிறோம், எதை தவிர்க்க விரும்புகிறோம் போன்றவற்றில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக தனக்கு என்ன வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த துவங்கியதால் அவரது மொத்த வாழ்க்கையும் மாறிவிட்டது. ராபர்ட் தனது எண்ணங்களை மாற்றியதால் அவரது வாழ்க்கையே மாறியது. அவர் பிரபஞ்சத்தை நோக்கி வித்தியாசமான அலைவரிசையில் எண்ணங்களை வெளியிட்டார். ஏற்கனவே இருந்த சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்த போதிலும் இப்புதிய அலைவரிசையின் காட்சிகளுக்கு ஏற்ப பிரபஞ்சம் கண்டிப்பாக இயங்கியாக வேண்டியிருந்தது. ராபர்ட்டின் புதிய சிந்தனைகள் அவரது புதிய அலைவரிசையாக மாறியதால் அவரது மொத்த வாழ்க்கையின் காட்சிகளும் மாறின. உங்கள் வாழ்க்கை உங்கள் கரங்களில் உள்ளது. நீங்கள் இப்பொழுது எங்கே இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் இதுவரை என்ன நிகழ்ந்திருந்தாலும், நீங்கள் உங்களது எண்ணங்களை யோசித்து தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்களது வாழ்க்கையை உங்களால் மாற்ற முடியும். விடிவே இல்லாத சூழல் என்று ஒன்று கிடையவே கிடையாது. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் மாற்றத்திற்கு உட்படுத்தப்படக்கூடியது. உங்கள் மனதின் சக்தி. மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித். உங்கள் உணர்வு நிலையில் ஆதிக்கம் செலுத்தும் எண்ணங்களைத்தான் நீங்கள் கவர்ந்திழுக்கிறீர்கள். அந்த எண்ணங்கள் சுயநினைவோடு மேற்கொள்ளப்பட்டவையாக இருக்கலாம் அல்லது அப்படி இல்லாமலும் இருக்கலாம். அதுதான் இங்கு சிக்கல். கடந்த காலத்தில் உங்களுடைய எண்ணங்கள் குறித்த உணர்வு உங்களிடம் இருந்ததோ இல்லையோ, இப்பொழுது நீங்கள் அது குறித்து விழிப்புணர்வு அடைந்துள்ளீர்கள். இக்கணத்தில் இரகசியம் அளித்துள்ள தெளிந்த அறிவு காரணமாக ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து நீங்கள் விழித்தெழுந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அறிவை உணருங்கள், அந்த விதியை உணருங்கள். உங்கள் எண்ணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைத்துள்ள அந்த சக்தியை உணருங்கள். டாக்டர் ஜான் டிமார்டினி. இரகசியம் குறித்தோ, மனிதனின் ஆற்றல் குறித்தோ, அல்லது தினசரி வாழ்வில் நமது நோக்கங்களுக்கு இருக்கும் சக்தி குறித்தோ நீங்கள் மிக்க கவனமாக உற்று நோக்கினால் அது உங்களை சுற்றி எல்லா இடத்திலும் வியாபித்து இருப்பதை காணலாம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கண்களை அகல திறந்து பார்க்க வேண்டியது மட்டும்தான். லிசா நிக்கோல்ஸ். ஈர்ப்பு விதி எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறது. நீங்கள் அனைத்தையும் உங்களை நோக்கி கவர்ந்திழுக்கிறீர்கள். மக்கள், வேலை, சந்தர்ப்பங்கள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, கடன், நீங்கள் ஓட்டிக் கொண்டிருக்கும் கார், நீங்கள் வசித்து வரும் சமூகம் போன்ற எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு காந்தம் போல உங்களை நோக்கி கவர்ந்திழுக்கிறீர்கள். நீங்கள் நினைப்பது உங்களை வந்தடைகிறது. உங்களின் மூளையில் ஓடும் எண்ணங்களின் வெளிப்பாடுதான் உங்களது மொத்த வாழ்க்கையும். இப்பிரபஞ்சம் அகவயமானது, புறவயமானதல்ல. ஈர்ப்பு விதிக்கு விலக்கே கிடையாது. நீங்கள் சிந்திப்பவற்றில் உள்ள ஆதிக்கமான எண்ணங்களின் கண்ணாடிதான் உங்கள் வாழ்க்கை. இவ்வுலகிலுள்ள உயிரினங்கள் அனைத்தும் ஈர்ப்பு விதிப்படியே இயங்குகின்றன. மனிதனை பொறுத்தவரை ஒரே ஒரு வித்தியாசம் உண்டு. அவனிடம் பகுத்தறியும் மனம் உள்ளது. தங்களது எண்ணங்களை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் சுதந்திர மனதை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தங்கள் விருப்பங்கள் குறித்து தீர்மானமாக சிந்தித்து தங்களுடைய மொத்த வாழ்க்கையையும் தங்கள் மனதை கொண்டு உருவாக்கும் ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. முனைவர் ஃப்ரெட் ஆலன் உல்ஃப், குவாண்டம் இயற்பியலாளர், விரிவுரையாளர் மற்றும் பரிசு பெற்ற நூலாசிரியர். நான் கனவு கோட்டை கட்டும் பார்வையிலிருந்தோ கோமாளித்தனமான கற்பனை தளத்திலிருந்தோ உங்களோடு பேசவில்லை. நான் ஆழமான அடிப்படை புரிதல் தளத்திலிருந்து தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். குவாண்டம் இயற்பியல் இக்கண்டுபிடிப்பைத்தான் சுட்டி காட்டுகிறது. மனம் என்ற ஒன்று இல்லாமல் பிரபஞ்சம் சாத்தியமற்றது என்று குவாண்டம் இயற்பியல் கூறுகிறது. எதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோமோ அதையே மனம் வடிவமைத்து கொண்டிருக்கிறது. நாம் முன்பு பார்த்த பிரபஞ்சத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த ஒளிபரப்பு கோபுர உவமையை இங்கு நினைவு கூர்ந்தால் ஆலன் உல்ஃபின் வார்த்தைகளோடு அவை மிக சரியாக பொருந்துவதை காணலாம். உங்கள் மனம் எண்ணங்களை எண்ணுகிறது. படங்கள் வாழ்வு அனுபவங்களாக உங்களுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றன. உங்களது எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை மட்டும் உருவாக்கவில்லை, உலகின் படைப்பிற்கும் அவை ஆற்றல் மிக்க பங்களிப்பை நல்கி வருகின்றன. நீங்கள் உங்களை முக்கியத்துவமற்ற ஒருவராகவும் இவ்வுலகில் சக்தியற்ற ஒருவராகவும் நினைத்திருந்தால் அது குறித்து மறுபடியும் சிந்தியுங்கள். உங்கள் மனம் உங்களை சுற்றியுள்ள உலகத்தை உண்மையிலேயே வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 80 வருடங்களில் குவாண்டம் இயற்பியலாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட கண்டுபிடிப்புகள் எல்லாம் படைப்பு திறன்மிக்க மனித மனதின் அளப்பரிய சக்தியை தெளிவாக புரிந்து கொள்ள பெரிதும் உதவியுள்ளன. அவர்களுடைய செயல்பாடுகள் உலகின் மாபெரும் சிந்தனாவாதிகளான Carnegie, Emerson, Shakespeare, Bacon, J. Krishnamurti மற்றும் புத்தர் உள்ளிட்டோரின் கருத்துக்களோடு ஒத்திருந்தன. Bob Proctor.
உங்களுக்கு அவ்விதி புரியவில்லை என்பதால் நீங்கள் அதை ஒதுக்கி தள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்களுக்கு மின்சக்தி பற்றி புரியாமல் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் அதன் பயனை அனுபவித்து வருகிறீர்கள். எனக்கும் அது எப்படி இயங்குகிறது என்று தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். மின்சக்தி கொண்டு ஒருவருடைய உணவையும் வேக வைக்கலாம் அல்லது அவரையே வேக வைக்கலாம். மைக்கேல் பெர்னார்ட் பெக்வித். ரகசியத்தை அறிந்து கொள்ள துவங்கும் போது பெரும்பாலான சமயங்களில் மக்கள் தங்களிடம் குடிகொண்டுள்ள எதிர்மறையான எண்ணங்களை கண்டு பயந்து விடுகின்றனர். எதிர்மறை எண்ணத்தை காட்டிலும் நேர்மறையான எண்ணங்கள் 100 மடங்கு சக்தி வாய்ந்தவை என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் தோன்றியுள்ள கவலையை இது ஓரளவு போக்கும். ஏராளமான எதிர்மறை எண்ணங்களும் தொடர்ச்சியான எதிர்மறை சிந்தனைகளும் இருந்தால்தான் எதிர்மறை விளைவுகளை உங்கள் வாழ்க்கையில் உங்களால் கொண்டு வர முடியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு எதிர்மறை எண்ணங்களை தொடர்ந்து எண்ணி வந்தால் அவை கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் தோன்றும். எதிர்மறை எண்ணங்கள் குறித்து நீங்கள் கவலை அடைந்தால் அவை பல்கி பெருகுவதோடு அவை குறித்த அதிகமான கவலைகளை மேலும் கவர்ந்திழுப்பீர்கள். இனி நல்ல எண்ணங்களை மட்டுமே சிந்திப்பேன் என்று இக்கணமே முடிவு செய்யுங்கள். அதே வேளையில் உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை என்றும் எதிர்மறையான எண்ணங்கள் வலுவற்றவை என்றும் பிரபஞ்சத்திடம் பிரகடனம் செய்யுங்கள். லிசா நிக்கோல்ஸ். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் அடுத்த கணமே கைகூடி வருவதில்லை. அப்படி நிகழுமெனில் நாம் பெரும் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோம். அந்த கால இடைவெளி இருப்பதற்காக கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். கால தாமதம் என்ற ஒன்று நாம் நல்லதுக்குத்தான். அது உங்களுடைய எண்ணத்தை மறுபரிசீலனை செய்யவும் உங்களுக்கு துல்லியமாக என்ன வேண்டும் என்பதை தீர்மானிக்கவும் ஒரு புதிய தேர்ந்தெடுப்பை மேற்கொள்ளவும் உங்களை அனுமதிக்கிறது. உங்களது வாழ்க்கையை உருவாக்க வல்ல சக்தி அனைத்தும் உங்களிடம் இக்கணத்தில் குடிகொண்டுள்ளது. ஏனெனில் இக்கணத்திலும் நீங்கள் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். நனவாகும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மை பயக்காமல் இருக்கும்படியான எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டால் இக்கணமே உங்களது சிந்தனையை நீங்கள் மாற்றிவிடலாம். அதாவது பழைய எண்ணங்களை அழித்துவிட்டு அவற்றை புதிய நல்ல எண்ணங்களால் நிரப்பிவிடலாம். புதிய எண்ணங்களை சிந்தித்து ஒரு புதிய அலைவரிசையில் அவற்றை ஒளிபரப்ப உங்களுக்கு இக்கால இடைவெளி உதவும். முனைவர் ஜோ விட்டாலே, நீங்கள் உங்கள் எண்ணங்கள் குறித்து விழிப்புணர்வு அடைந்து அவற்றை கவனமாக தேர்ந்தெடுக்க விரும்பலாம். அதை கொண்டு களிவகை கொள்ள ஆசைப்படலாம். ஏனெனில் உங்களது சொந்த வாழ்க்கையின் பெருமைமிகு படைப்பு நீங்கள்தான். உங்களது வாழ்வின் மைக்கேல் ஏஞ்சலோ நீங்கள்தான். நீங்கள் செதுக்கிக் கொண்டிருக்கும் டேவிட் சிற்பம் நீங்கள்தான். நீங்கள் உங்கள் மனதின் எஜமானனாவதற்கான வழிகளில் ஒன்று அதை அமைதிப்படுத்துவது. இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஆசான்கள் அனைவரும் விதிவிலக்கின்றி தியானத்தை தினசரி நடைமுறையாக்கி கொண்டுள்ளனர். ரகசியத்தை கண்டுபிடிக்கும் வரை தியானம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நான் உணர்ந்திருக்கவில்லை. தியானம் உங்களது மனதை அமைதியாக்குகிறது, உங்களது எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறது, உங்கள் உடலுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. நீங்கள் பல மணி நேரங்களை இதற்காக ஒதுக்க வேண்டியதில்லை என்பது நல்ல செய்தி. துவக்கத்தில் ஒரு நாளைக்கு 3 முதல் 10 நிமிடங்கள் வரை இதற்காக செலவிட்டால் போதும். அது உங்களுடைய எண்ணங்களை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர தேவையான ஆற்றலை உங்களுக்கு அளிக்கும். உங்களது எண்ணங்கள் குறித்த விழிப்புணர்வை பெற நானே என் எண்ணங்களின் எஜமான் என்ற சுய பிரகடனத்தை கூறிக்கொள்ளலாம். அதை அடிக்கடி கூறி வருவதன் மூலமும் அதை மனதில் இருத்தி தியானம் செய்வதன் மூலமும் நீங்கள் அந்த நோக்கத்தை இறுக பற்றி கொள்வதால் ஈர்ப்பு விதிப்படி நீங்கள் அப்படி மாறித்தான் ஆக வேண்டும். உங்களுடைய மகத்தான பதிப்பு ஒன்றை படைத்திட தேவையான அறிவை தற்போது நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அப்பதிப்பின் சாத்தியக்கூறு அந்த அலைவரிசையில் ஏற்கனவே இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் என்னவாக ஆக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எதை பெற வேண்டும் என்பதை தீர்மானியுங்கள். அவை குறித்த எண்ணங்களை எண்ணுங்கள். அந்த அலைவரிசையில் அதை ஒளிபரப்புங்கள். நீங்கள் வடித்த உங்களது பதிப்பு உங்களது வாழ்க்கையாகிவிடும். ரத்தின சுருக்கமாய் ரகசியம். வாழ்வின் மாபெரும் ரகசியம் ஈர்ப்பு விதிதான். ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே ஈர்க்கும் என்ற ஈர்ப்பு விதி கூறுகிறது. அதனால் நீங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணும் போது அதையொத்த எண்ணங்களை உங்களை நோக்கி கவர்ந்து இழுக்கிறீர்கள். எண்ணங்களுக்கு காந்த சக்தி இருக்கிறது. அவற்றிற்கு குறிப்பிட்ட அலைவரிசைகளும் உண்டு. நீங்கள் எண்ணங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது அவை பிரபஞ்சத்திற்குள் அனுப்பப்படுகின்றன. அவை அதே அலைவரிசையில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் காந்தமென கவர்கின்றன. அனுப்பப்பட்டவை அனைத்தும் மூலத்திற்கே திரும்பி வருகின்றன. நீங்கள்தான் அம்மூலம். உங்கள் எண்ணங்களை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் ஒரு மனித ஒளிபரப்பு கோபுரம் நீங்கள். உங்கள் வாழ்வில் எதையாவது மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் அந்த அலைவரிசையை மாற்ற வேண்டும். உங்களுடைய நிகழ்கால எண்ணங்கள் உங்களது வருங்கால வாழ்வை உருவாக்குகின்றன. நீங்கள் எவற்றை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அல்லது அதிகமாக கவனம் செலுத்துகிறீர்களோ அவை உங்களது வாழ்க்கையாக உங்கள் கண்முன் விரியும். உங்களது எண்ணங்கள் பௌதீக பொருட்களாக உருப்பெறும். ரகசியம் எளிமையாக்கப்படுகிறது. Michael Bernard Beckwith. நாம் வாழும் இப்பிரபஞ்சத்தில் புவியீர்ப்பு விசை விதி போல பல விதிகள் இருக்கின்றன. நீங்கள் ஒரு கட்டிடத்தின் மேலிருந்து கீழே குதித்தால் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் சரி, தீயவராக இருந்தாலும் சரி, நிலத்தில் வந்து விழப்போவது நிச்சயம். ஈர்ப்பு விதி ஓர் இயற்கை விதி. புவியீர்ப்பு விசை விதியை போல இதுவும் நடுநிலையானது, பாரபட்சமற்றது, துல்லியமானது, கனகச்சிதமானது. முனைவர் ஜோ விட்டாலே, இப்போது உங்களது வாழ்க்கையில் உங்களை சூழ்ந்திருக்கும் அனைத்தும், நீங்கள் குறை கூறிக் கொண்டிருக்கும் விஷயங்கள் உட்பட நீங்கள் உங்கள் பார் கவர்ந்திழுத்தவையே. நான் இப்போது நீங்கள் வெறுக்கப் போகிற வெட்கத்தால் உங்கள் முகத்தை சிவக்க வைக்கப் போகும் ஒன்றை உங்களிடம் கூறப்போகிறேன். நீங்கள் உடனே அந்த கார் விபத்தை நான் ஒன்றும் கவர்ந்திழுக்கவில்லை, எனக்கு கடும் தலைவலி தரும் அந்த வாடிக்கையாளரை நான் ஒன்றும் கவர்ந்திருக்கவில்லை, நான் அந்த கடனை நான் வேண்டுமென்றே கவர்ந்திருக்கவில்லை என்று கூறப்போகிறீர்கள். ஆனால் நான் உங்கள் முகத்தில் அடித்தாற் போல உங்களிடம் கூறப்போவது இதுதான். ஆமாம், இவற்றை நீங்கள் தான் கவர்ந்திழுத்துள்ளீர்கள். இருப்பதிலேயே புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் ஒரு கருத்து இது. ஆனால் இதை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் எனில் அது உங்களது வாழ்க்கையில் பரிபூரண மாற்றத்தை கொண்டு வந்துவிடும். ரகசியத்தின் இப்பகுதியை முதலில் கேள்விப்படும் மக்கள் பெரும்பாலான சமயங்களில் வரலாற்றில் பெரும் எண்ணிக்கையில் உயிர் சேதம் ஏற்பட்ட நிகழ்ச்சிகளை நினைவு கூறுகின்றனர். ஒரே சமயத்தில் அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் மக்கள் அந்நிகழ்ச்சிகளுக்கு தங்களை எப்படி ஈர்த்து கொண்டிருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள சிரமப்படுகின்றனர். ஈர்ப்பு விதியின்படி அவர்கள் அந்நிகழ்வின் அலைவரிசையில் இருக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் அதே நிகழ்வை அப்படியே கனகச்சிதமாக எண்ணியிருக்க வேண்டியதில்லை. ஆனால் அவர்களின் எண்ண அலைவரிசை அந்நிகழ்வின் அலைவரிசையோடு ஒத்திருக்க வேண்டும். தாங்கள் மோசமான நேரத்தில் மோசமான இடத்தில் இருக்க முடியும் என்றும் புறச்சூழலின் மீது தங்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை என்றும் மக்கள் நம்பினால் அந்த பயம், தனிப்படுத்தப்படுதல் மற்றும் அதிகாரமின்மை ஆகியவை கலந்த எண்ணங்கள் தொடர்ந்து எண்ணப்படும் போது அவர்கள் மோசமான நேரத்தில் மோசமான இடத்தில் இருக்கும் விதத்தில் தங்களை தாங்களே ஈர்த்து கொள்வார்கள். இப்போது உங்கள் முன் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மோசமான நிகழ்வுகள் உங்களுக்கு எந்நேரமும் நிகழலாம். இது வெறும் துரதிருஷ்டம்தான் என்று நீங்கள் நம்ப விரும்புகிறீர்களா? மோசமான நேரத்தில் மோசமான இடத்தில் நீங்கள் இருக்கக்கூடும் என்றும் புறச்சூழல் மீது உங்களுக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை என்றும் நம்ப முனைகிறீர்களா? அல்லது உங்களது வாழ்வு அனுபவங்கள் உங்களின் கைகளில் தான் இருக்கின்றன என்று நம்பவும் அதை உறுதியாக உணரவும் விரும்புகிறீர்களா? நீங்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று சிந்திப்பதால் அப்படித்தான் நடக்கும் என்று நம்புகிறீர்களா? நீங்கள் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் எந்த சிந்தனையை தேர்ந்தெடுப்பதாலும் அதுதான் உங்களது வாழ்க்கை அனுபவமாக மாறப்போகிறது. தொடர்ச்சியான எண்ணங்களின் மூலமாக ஒன்று வேண்டும் என்று அழைப்பு விடுக்காதவரை எதுவுமே உங்களது வாழ்க்கையில் அனுபவங்களாக பரிணமிக்கப் போவதில்லை. டாப்டாயில் நம்மில் பலர் எல்லாவற்றையும் தெரியாத்தனமாக கவர்ந்திழுக்கிறோம். நமக்கு அதன் மீது எவ்வித கட்டுப்பாடும் கிடையாது என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். நமது எண்ணங்களும் உணர்வுகளும் தானியங்கி இயக்கத்திற்குள் தள்ளப்பட்டு விடுகின்றன. அதனால் நம்மை நோக்கி ஈர்க்கப்படுபவையும் தன்னிச்சையாக நமக்கு வருபவையாகவே அமைந்து விடுகின்றன. தங்களுக்கு பிடிக்காதது எதையும் வெறுவரும் விருப்பப்பட்டு கவர்ந்திருப்பதில்லை. ரகசியம் குறித்த அறிவு இல்லாததால் உங்கள் வாழ்விலோ பிறருடைய வாழ்விலோ சில விரும்பத்தகாத விஷயங்கள் எப்படி நிகழ்ந்திருக்க கூடும் என்பதை உணர்ந்து கொள்வது எளிது. நம் எண்ணங்களின் மாபெரும் படைப்பாற்றல் சக்தி குறித்த விழிப்புணர்வு இல்லாததான் அதற்கு காரணம். முனைவர் ஜோ விட்டாலே, இதை நீங்கள் இப்போதுதான் முதன்முறையாக கேட்கிறீர்கள் என்றால் என்னது, நான் என்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் கண்காணிக்க வேண்டுமா? இது பெரிய வேலையாக இருக்கும் போல் இருக்கிறதே என்று எண்ணக்கூடும். முதலில் அப்படி தோன்றினாலும் கூட அங்கிருந்துதான் வாழ்க்கை களைகட்டப் போகிறது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் ரகசியத்திற்கு பல குறுக்கு வழிகள் உள்ளன. உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்கிறதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இதை தொடர்ந்து படிக்கும்போது அது எப்படி என்று புரிந்து கொள்வீர்கள். மார்சி ஷைமாஃப், நூலாசிரியர், சர்வதேச பேச்சாளர் மற்றும் தனிநபர் பூரண மேம்பாட்டு தலைவர். நம் மனதில் தோன்றும் அனைத்து எண்ணங்களையும் கண்காணிப்பது இயலாத காரியம். நாள் ஒன்றிற்கு நம் மனதில் சுமார் 60,000 எண்ணங்கள் தோன்றுவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த 60,000 எண்ணங்களையும் கட்டுப்படுத்த முற்பட்டால் நாம் எவ்வளவு களைப்படைந்து விடுவோம் என்று உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? அதிர்ஷ்டவசமாக ஒரு சுலபமான வழி இருக்கிறது. அதுதான் நம்முடைய உணர்வுகள். நாம் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நம் உணர்வுகள் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். உணர்வுகளின் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிட முடியாது. உங்கள் வாழ்க்கையை உயர்வாக்க உதவும் மிகச் சிறந்த ஒரு கருவிதான் உங்களது உணர்வுகள். எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உங்களது எண்ணங்கள். நீங்கள் காண்பதும் அனுபவிப்பதும் அவற்றின் விளைவுகள். அதில் உங்களது உணர்வுகளும் அடங்கும். டாப்டாயில் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள நமக்கு கிடைத்திருக்கும் அற்புதமான பரிசுதான் உணர்வுகள். நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உங்கள் உணர்வுகள் உங்களுக்கு விரைவாக கூறிவிடும். உங்களது உணர்வுகள் திடீரென்று அடியோடு மாறியதை பற்றி நினைவு இருக்கிறதா? ஒருவேளை நீங்கள் ஏதாவது மோசமான செய்தியை அப்போது கேள்விப்பட்டிருக்கலாம். உங்கள் அடிவயிற்றை சுண்டி இழுத்த அந்த வலியுணர்வு உடனடியானது. நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உடனடியாக உங்களுக்கு தெரிவிக்கும் சமிக்ஞைதான் உங்களுடைய உணர்வுகள். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது குறித்த விழிப்புணர்வை பெறுவதும் அவ்வுணர்வுகள் அளிக்கும் சமிக்ஞைகளோடு உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்வதும் மிகவும் முக்கியம். ஏனெனில் நீங்கள் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கண்டறியக்கூடிய விரைவான வழி அதுதான். லிசா நிக்கோல்ஸ், உங்களிடம் இரண்டு விதமான உணர்வுகள் இருக்கின்றன. விரும்பத்தக்க நல்ல உணர்வுகள், விரும்பத்தகாத மோசமான உணர்வுகள். அவை இரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நீங்கள் அறிவீர்கள். ஏனெனில் ஒன்று உங்களுக்கு நல்ல உணர்வையும் மற்றொன்று மோசமான உணர்வையும் ஏற்படுத்துகின்றன. மனச்சோர்வு, கோபம், காழ்ப்புணர்வு மற்றும் குற்ற உணர்வு போன்ற உணர்வுகள் உங்களுக்கு ஊக்கமளிப்பதாக இல்லை. இவைதான் மோசமான உணர்வுகள். நீங்கள் நன்றாக உணர்கிறீர்களா, மோசமாக உணர்கிறீர்களா என்று உங்களை தவிர வேறு எவராலும் கூற இயலாது. ஏனெனில் எந்த ஒரு சமயத்திலும் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பது குறித்து உங்களுக்கு ஐயப்பாடு இருக்குமெனில், நான் எப்படி உணர்கிறேன் என்று உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நாள் முழுவதும் அடிக்கடி நின்று நிதானித்து இக்கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இப்படி செய்ய செய்ய உங்களது உணர்வுகள் குறித்த புரிதல் உங்களிடம் அதிகரிக்க துவங்கும். இங்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் மோசமாக உணர்ந்து கொண்டிருக்கும் அதே சமயத்தில் ஒரு நல்ல எண்ணத்தை உங்களால் உருவாக்கி கொண்டிருக்க முடியாது என்பதுதான் அது.
ஏனெனில் இது விதியை மீறும் செயல். உங்களது எண்ணங்கள் தான் உங்களது உணர்வுகளை தோற்றுவிக்கின்றன. நீங்கள் மோசமாக உணர்ந்தால் அதற்கு காரணம் உங்களை மோசமாக உணர வைக்கக்கூடிய எண்ணங்களை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான். உங்களது எண்ணங்கள் உங்களது அலைவரிசையை தீர்மானிக்கும். நீங்கள் எந்த அலைவரிசையில் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய உணர்வுகள் உடனடியாக உங்களுக்கு எடுத்துரைக்கும். நீங்கள் மோசமாக உணரும் போது இன்னும் அதிகமான மோசமான விஷயங்களை கவரக்கூடிய அலைவரிசையில் இருக்கிறீர்கள். உங்களை மோசமாக உணர வைக்கும் விஷயங்களின் படங்களை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அனுப்பி வைப்பதன் மூலம் ஈர்ப்பு விதி பதிலளித்தாக வேண்டும். நீங்கள் மோசமாக உணரும் போது உங்கள் எண்ணத்தை மாற்றி நன்றாக உணர எவ்வித முயற்சியும் செய்யாது இருந்தால் அது என்னை இன்னும் மோசமாக உணர வைக்கக்கூடிய சூழல்களை மேலும் கொண்டு வந்து சேர்க்கவும் என்று விண்ணப்பிப்பதற்கு ஒப்பானது. லிசா நிக்கோல்ஸ். மறுபுறம் உங்களிடம் நல்ல உணர்ச்சிகளும் நல்ல உணர்வுகளும் உள்ளன. அவை ஏற்படுத்தும் போது நமக்கு தெரியும். ஏனெனில் அவை உங்களிடம் நல்ல உணர்வுகளை தூண்டும். பரவசம், மகிழ்ச்சி, நன்றியுணர்வு, அன்பு ஆகியவற்றை அதற்கு உதாரணங்களாக கூறலாம். ஒவ்வொரு நாளும் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நல்ல உணர்வுகளை கொண்டாடும் போது நீங்கள் மேலும் அதிகமான நல்ல உணர்வுகளையும் உங்களிடம் நல்ல உணர்வுகளை தோற்றுவிக்கக்கூடிய விஷயங்களையும் உங்களை நோக்கி கவர்ந்திருப்பீர்கள். டாப்டாயில் அதை செய்வது மிக மிக சுலபம். இப்போது எப்படி உணர்கிறீர்கள்? நான் மகிழ்ச்சியாக உணர்கிறேன் என்று கூறுகிறீர்களா? நல்லது, அதையே தொடர்ந்து செய்யுங்கள். நல்ல உணர்வுகளை கொண்டிருக்கும் அதே சமயத்தில் மோசமான எதிர்மறையான எண்ணங்களை கொண்டிருப்பது இயலாத காரியம். நீங்கள் நல்ல உணர்வுகளை கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நல்ல சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். உங்கள் வாழ்வில் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் எந்தவித கட்டுப்பாடுகளும் இன்றி உங்களால் பெற முடியும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நீங்கள் விரும்பத்தக்க நல்ல உணர்வுடன் இருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், இதைத்தானே நீங்கள் எப்போதும் விரும்பி வந்துள்ளீர்கள். இவ்விதி உண்மையிலேயே கனகச்சிதமான ஒன்று. மாசி ஷைமாஃப். நீங்கள் நல்ல உணர்வுடன் இருந்தால் உங்கள் விருப்பங்களோடு ஒத்துப்போகும் விதத்தில் உங்கள் வருங்காலத்தை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். அதே சமயத்தில் நீங்கள் மோசமான உணர்வுகளுடன் இருந்தால் உங்கள் விருப்பங்களிலிருந்து மாறுபட்டு இருக்கும் விதத்தில் உங்கள் வருங்காலத்தை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் உங்கள் தினசரி வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு நொடியும் ஈர்ப்பு விதி இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கும், உணர்ந்து கொண்டிருக்கும் அனைத்தும் நமது வருங்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. நீங்கள் கவலைப்பட்டு கொண்டோ அல்லது பயத்தில் உழன்று கொண்டோ இருந்தால் நாள் முழுவதும் உங்கள் வாழ்வில் அவற்றையே மென்மேலும் ஈர்த்து கொண்டிருப்பீர்கள். நல்ல உணர்வுகளுடன் நீங்கள் இருக்கும்போது நல்ல எண்ணங்களைத்தான் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். அதாவது நீங்கள் சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்த்து கொண்டிருக்கும் விதத்தில் சக்திமிக்க அலைவரிசையில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் இன்னும் ஒரு படி மேலே செல்லலாம். நீங்கள் என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக பிரபஞ்சம் உண்மையிலேயே அனுப்பும் செய்திதான் உங்களுடைய உணர்வுகள் என்று இருந்தால் எப்படி இருக்கும்? ஜாக் கேன்ஃபீல்டு. நாம் சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறோமா இல்லையா, திட்டமிட்டபடி பயணித்துக் கொண்டிருக்கிறோமா இல்லையா என்பதை நமக்கு உணர்த்தும் அறிவிப்பு கொடிகள் தான் நமது உணர்வுகள்.
எல்லா விஷயங்களுக்கும் மூல காரணம் உங்களுடைய எண்ணங்கள் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு எண்ணம் குறித்து தொடர்ந்து சிந்திக்கும் போது அது உடனடியாக பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்பட்டு விடுகிறது. அந்த எண்ணம் அதையொத்த அலைவரிசையோடு காந்த சக்தியால் தன்னை இணைத்துக் கொள்கிறது. பின் ஒரு சில நொடிகளுக்குள்ளாகவே அந்த அலைவரிசை கணிக்கப்பட்டு அந்த கணிப்பு உங்களது உணர்வுகள் மூலமாக உங்களிடமே திருப்பி அனுப்பப்படுகிறது. அதையே வேறு விதமாக கூறினால், நீங்கள் எந்த அலைவரிசையில் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிவிக்கும் பிரபஞ்சத்திலிருந்து வரும் தகவல் தொடர்புதான் உங்களது உணர்வுகள். அதாவது உங்களது உணர்வுகள்தான் உங்கள் அலைவரிசையின் மதிப்பீட்டு அறிவிப்புகள். நீங்கள் நல்ல உணர்வுகளை கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்ல எண்ணங்களையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் உங்களுக்கு தகவல் அனுப்புகிறது. அதே போல மோசமான உணர்வுகளை உணர்ந்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் மோசமான எண்ணங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று தகவல் வருகிறது. அதாவது நீங்கள் மோசமான உணர்வுகளை உணர்ந்து கொண்டிருக்கும் போது பிரபஞ்சத்திடமிருந்து வரும் தகவல் தொடர்பு இப்படி இருக்கும். எச்சரிக்கை, இப்பொழுதே சிந்தனையை மாற்றுங்கள். எதிர்மறையான அலைவரிசையில் பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. அலைவரிசையை மாற்றவும். உங்கள் எண்ணம் நிறைவேறுவதற்கான முகூர்த்த நேரம் குறிக்கப்பட்டு விட்டது. ஜாக்கிரதை. அடுத்த முறை மோசமான உணர்வுகள் தலைதூக்கும் போதோ எதிர்மறை எண்ணங்களை உணரும் போதோ பிரபஞ்சத்திடமிருந்து வரும் அறிவிப்பு சமிக்ஞைகளை காது கொடுத்து கேளுங்கள். உங்களுக்கு நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்களை அக்கணத்தில் நீங்கள் தடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் எதிர்மறையான அலைவரிசையில் உள்ளீர்கள். எண்ணங்களை மாற்றுங்கள், நல்ல விஷயங்கள் பற்றி சிந்தியுங்கள். நல்ல உணர்வுகள் மீண்டும் வர தொடங்கியவுடன் நீங்கள் ஒரு புதிய அலைவரிசைக்கு உங்களை மாற்றிக்கொண்டுள்ளீர்கள் என்பதையும் நல்ல உணர்வுகள் மூலம் பிரபஞ்சம் அதை உறுதி செய்து கொண்டுள்ளது என்பதையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்வீர்கள். டாப்டாயில் நீங்கள் என்ன செய்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை விட எப்படி உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு ஏற்றவாறே நீங்கள் கவர்ந்தெழுக்கும் விஷயங்களும் இருக்கும். அதனால்தான் ஒருவர் காலையில் எழுந்திருக்கும் போது அவரது கால் எதிலாவது இடித்துவிட்டால் அந்த உணர்வே சுற்றி சுற்றி வருகிறது. அன்றைய நாள் முழுவதும் அப்படியே செல்கிறது. வெறுமனே உணர்வுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் அது அந்த நாள் முழுவதையும் ஏன் வாழ்க்கை முழுவதையும் கூட மாற்றிவிடும் என்ற புரிதல் அவர்களிடம் இல்லை. நீங்கள் ஒரு நாளை நல்லதாக துவக்கி ஒரு மகிழ்ச்சியான உணர்வோடு இருந்தால் அந்த உணர்வு நிலையில் மாற்றம் உண்டாக்கும். எதையும் அனுமதிக்காத வரை ஈர்ப்பு விதிப்படி தொடர்ந்து அந்த மகிழ்ச்சி உணர்வை நிலைத்திருக்க செய்ய உதவும். மக்களையும் சூழல்களையும் கவர்ந்தெழுத்து கொண்டிருப்பீர்கள்.
எதை தொட்டாலும் எதை செய்தாலும் தவறாக முடியும் ஒரு சில உருப்படாத நாட்கள் அல்லது நேரங்களை நாம் அனைவருமே அனுபவித்திருப்போம். சங்கிலி தொடரான அந்நிகழ்வுகள் நீங்கள் அறிந்துள்ளீர்களோ இல்லையோ, ஒரே ஒரு எண்ணத்திலிருந்துதான் முளைவிடுகிறது. அந்த ஒரு மோசமான எண்ணம் மேலும் பல மோசமான எண்ணங்களை கவர்ந்திழுக்கிறது. அலைவரிசை வலுவடைகிறது. இறுதியில் மோசமான ஏதோ ஒன்று நிகழ்கிறது. பிறகு அந்த மோசமான ஒன்றுக்கு ஏற்ப நீங்கள் இயங்கும் போது மேலும் பல மோசமான நிகழ்வுகளை நீங்கள் கவர்ந்திழுக்கிறீர்கள். சங்கிலி தொடராக மோசமான நிகழ்வுகள் அதிகரிக்கின்றன. வலுக்கட்டாயமாக உங்கள் எண்ணங்களை மாற்றி அதன் மூலம் அலைவரிசையை மாற்றி நீங்கள் அதிலிருந்து மீளாத வரை இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். உங்களது எண்ணங்களை மாற்றி நீங்கள் விரும்புவற்றை குறித்து சிந்திக்கும் போது உங்கள் அலைவரிசையை மாற்றிக்கொண்டு விட்டீர்கள் என்பதை உறுதி செய்யும் தகவலை நீங்கள் உங்களது உணர்வுகள் மூலமாக பெறலாம். இப்புதிய அலைவரிசையை ஈர்ப்பு விதி கிரகித்து கொண்டு உங்களது வாழ்வின் புதிய காட்சிகளை உங்களுக்கு அனுப்பும். உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்தி அந்த ஆற்றலை கொண்டு நீங்கள் விரும்புவற்ற எல்லாம் முழு வீச்சில் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர இதுவே சரியான தருணம். நீங்கள் விரும்புவற்றோடு உணர்வுகளையும் சேர்த்துக் கொள்வதன் மூலம் இன்னும் சக்தி வாய்ந்த அலைவரிசையில் உங்களது எண்ணங்களை ஒளிபரப்ப உங்களது உணர்வுகளை திட்டமிட்டு பயன்படுத்தலாம். தொடரும். ஓம்.